தமிழ்குடி உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் narendhirabala. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழர்களாகிய நம்ம தமிழ் மொழியை காப்பாற்றணும், நம்ம தமிழ்நாட்டை காப்பாற்றணும், நம்ம தமிழ்நாட்டோட பாரம்பரியத்தை காப்பாற்றணும், நம்ம தமிழ்நாட்டை தமிழனே ஆளணும் அப்படிங்கிற உணர்வு எல்லாருக்கும் வரணும். இன்றைக்கி தமிழ் மொழியை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களாம் சொந்தமாக ஸ்கூல் வச்சுக்கிட்டு தமிழ் மொழியை வந்து செகண்ட் லாங்குவேஜாக தேர்ட் லாங்குவேஜாக அப்படி தான் வச்சுருக்காங்க. தனியார் பள்ளிகளில் தமிழ் மொழி செகண்ட் லாங்குவேஜ் தேர்ட் லாங்குவேஜ் தான். இந்த நிலையை நம்ம மாற்றணும், தமிழ் மொழியை நம்ம காப்பாற்றணும், தமிழ்நாடு பண்பாடு கலாச்சாரம் அத்தனையும் நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். இரு திராவிட கட்சிகள் நம்மளை காலங்காலமாக ஏமாற்றிக்கிட்டு தான் வராங்க. மக்களுக்கு எந்த நல்லதும் செய்யாமல் ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதும் அந்த நேரத்தில் வாக்குறுதி கொடுக்கறதும் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி கஷ்டத்துக்கு உள்ளாக்கிட்டு தான் இருக்காங்க. அதை மக்கள் புரிஞ்சிக்காமல் இன்னும் இந்த பணத்தை வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு உண்மையாக ஓட்டு போடுறாங்க. அவங்க கொடுக்குற பணம் நம்மளோட பணம் தான் அப்படிங்கிறத கூட நினச்சி பார்க்குறதில்ல. நம்ம நாடு நல்லா இருக்கணும், நம்ம மக்களோட வாழ்க்கை தரம் நல்லா இருக்கணும்னா நல்ல வேட்பாளரை தேர்ந்தெடுக்கணும். அந்த எண்ணத்துக்கு எல்லாமே வரணும். இன்றைக்கி அரசு அதிகாரிகள்லாம் போராட்டம் பண்ணுறாங்க. ஆசிரியர்கள் பண்ணிட்டாங்க, மருத்துவர்கள் பண்ணிட்டாங்க, செவிலியர்கள் பண்ணிட்டாங்க, பேருந்து ஓட்டுநர்கள் பண்ணிட்டாங்க. இப்படி நிறையா அரசு ஊழியர்கள் வந்து நிறைய போராட்டங்களை முன்னெடுத்து பண்ணியிருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தான் குரல் கொடுத்து அவங்களுக்கு உண்டான ஓய்வூதியமோ, அவங்க பணி நிரந்தரம் செய்கிறது, அவங்க சர்வீஸுக்கு உண்டான பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாத்த பற்றியும் பேசுகிறது பாட்டாளி மக்கள் கட்சி தான். சமீபத்தில் காவல்துறை அதிகாரிகள் கூட அறிக்கை வெளியிட்டாங்க. இதெல்லாம் வந்து தமிழக மக்கள், அரசு அதிகாரிகள் எல்லாமே சிந்திச்சு பார்க்கணும், ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரணும். தேர்தல் நேர நாடக அரசியல் பண்ணுறவங்களை நம்பாமல் உண்மையாக நல்லது யார் செஞ்சுருக்கா, இவங்க நல்லது செய்வாங்களா அப்படின்னு சிந்திச்சு பாருங்கள். அந்த வகையில் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி வேட்பாளர், மக்களுக்கு பல உதவிகளை செய்து வரும் மக்கள் சேவகர் மா.க. stalin அவர்கள் என்ன நல்லதெல்லாம் செஞ்சுருக்காரு. அதாவது இப்போ தேர்தல் நேரத்தில் வந்து நடிக்கிறாங்க பார்த்தீங்களா, நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம் அப்படின்னு இல்லாமல் அவர் வந்து என்ன மக்களுக்கு இதுக்கு முன்னே நல்லது செஞ்சுருக்காரு, என்னெல்லாம் செய்ய போகிறாரு அப்படிங்கிறத அவர்கிட்ட ஒரு நேர்காணல் மூலயமா நம்ம கேட்டோம். அந்த காணொலியை பாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளராக மாங்கனி சின்னத்தில் மா.க. stalin ஆகிய நான் போட்டியிடுகின்றேன். என்னை வெற்றி பெற செய்து பாராளுமன்றத்திற்கு அனுப்பினேயானால் நான் செய்ய வேண்டிய பணிகள் ஏராளம் உள்ளது. குறிப்பாக 1991ஆம் ஆண்டு வெற்றி பெற்ற மணிசங்கர் ஐயர் அவர்கள் அன்றைய பாரத பிரதமராக இருந்த ராஜீவ்காந்தியுடைய நண்பர் என்று சொல்லி வந்து களமிறங்கினார். நான் இந்த தொகுதியை, மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியை குட்டி துபாய் ஆக்குவேன் என்று வாக்குறுதி கொடுத்தார். எதுவுமே செய்யவில்லை. 2004ஆம் ஆண்டு மீண்டும் அவர் மத்திய அமைச்சரானார், பெட்ரோலியத்துறை அமைச்சரானார்.
எந்தெந்த மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதிக்கு எந்த ஒரு நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்களையோ அல்லது தொழில் நிறுவனங்களையோ எந்த ஒரு திட்டமும் கொண்டு வரவில்லை அவர். மாறாக ஒரு சில இடங்களில் சின்ன சின்ன பஸ் ஸ்டாப் செய்து கட்டி கொடுத்துள்ளார். மக்கள் செத்து மடிவு கொண்ட இடத்தை புதைப்பதற்கு சுடுகாடு கூரை அமைத்து கொடுத்தாரே தவிர பாக்கி எதுவுமே செய்யவில்லை. அவர் சொன்னதை அவர்களுக்கும் மற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் உணர்த்தக்கூடிய வகையில் நான் இந்த தொகுதிக்கு பாராளுமன்ற உறுப்பினரானால் எங்களுடைய கட்சியினுடைய தலைவர், முன்னாள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஆருயிர் அண்ணன் anbumani ramadoss அவர்களுடைய வழிகாட்டுதலோடு இந்த தொகுதியினுடைய மண்ணின் மைந்தன், முன்னாள் மத்திய கப்பல் துறை அமைச்சர், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் GK Vasan அவர்களுடைய அரவணைப்போடு நேரடியாக பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களை சென்று பார்த்து இந்த தொகுதி மக்களுடைய அத்துணை கோரிக்கைகளையும் வைத்து உடனுக்குடன் செய்து வைப்போம். அதே போல் மத்திய அரசினுடைய திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் தமிழகத்தில் உள்ள 39 நாடாளுமன்ற தொகுதிகளில் முதன்மையான தொகுதிக்கு கொண்டு வரக்கூடிய அளவிற்கு பாடுபடுவோம். அந்த வகையில் கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்ட புதிய மாவட்டம் அமைக்க கோரி 30 ஆண்டுகளான கோரிக்கை வைக்கப்பட்டு தொடர்ந்து 6 ஆண்டுகளாக போராடி வருகின்றோம். அந்த வகையில் கும்பகோணத்தை தலைமையிடமாக கொண்டு மாவட்டத்தை உடனே அறிவிக்க பாடுபடுவோம். அது மட்டுமல்லாமல் திருப்பனந்தாளை தாலுக்காவாகவும், நாச்சியார் கோவிலை தாலுக்காவாகவும், அம்மாப்பேட்டை தாலுக்காகவும் அறிவிக்க பாடுபடுவோம். அதோடு கதிராமங்கலம் ஊராட்சி, பந்தநல்லூர் ஊராட்சி, கபிசலம் ஊராட்சி, இதே போல் அதிகப்படியான மக்கள் வாழ்கின்ற பகுதிகளெல்லாம் தரம் உயர்த்தப்பட்டு பேரூராட்சியாக அறிவிக்க பாடுபடுவோம். அது மட்டுமல்லாமல் குறிப்பாக ஆடுதுறையை நகராட்சியாக மாற்றுவதற்கு பாடுபடுவோம். அதோடு கும்பகோணத்தில் ஒரு மாவட்ட மருத்துவக் கல்லூரியும் மயிலாடுதுறையில் ஒரு மாவட்ட மருத்துவக் கல்லூரியும் கொண்டு வருவோம். முக்கியமாக ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் குலத்தொழில் விவசாய தொழில். அந்த விவசாய தொழில் அழிந்து வருகிறது. ஒரு காலகட்டத்தில் மாடு கட்டி போரடித்தால் மாளாது, யானை கட்டி போரடித்த காலம். குறுவை சாகுபடி, சம்பா சாகுபடி, தாளடி சாகுபடி என 3 போக சாகுபடி செய்து வந்த காலம் இது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் ஒரு போக சாகுபடி செய்வதற்கு கூட தண்ணீரும் இல்லை, வேலை செய்வதற்கு ஆட்களும் இல்லை. இதற்கெல்லாம் காரணமான மது போதைகளை ஒழித்து விவசாய தொழிலை நிலைநிறுத்துவதற்கு ஒரு வேளாண் கல்லூரி அமைக்க பாடுபடுவோம். அதேபோல் சீர்காழியில் நம்முடைய மாணவர்கள் மாணவிகள் சட்டம் பயில்வதற்கு சட்டக்கல்லூரி அமைக்க பாடுபடுவோம். அதோடு மட்டுமல்லாமல் கேந்திர வித்யாலயா பள்ளி ஒன்றை நிறுவனத்துக்கு பாடுபடுவோம். அது மட்டுமல்லாமல் கொள்ளிடம் ஆற்றில் எங்களுடைய தலைவர் மருத்துவர் சின்னையா அவர்கள் தொடர்ந்து போராடி வருகிறார். அந்த போராட்டத்தின் வாயிலாக கொள்ளிடத்தில் 3 கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணைகளை கட்டுவோம். அதுபோல் மட்டுமல்லாமல் தமிழர்களுக்கே பெருமை சேர்த்த வகையில் ஆங்கிலேயர்களிடமிருந்து இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு ஒரு செங்கோல் வழங்கப்பட்டுள்ளது. அந்த செங்கோல் திருவாடுதுறை ஆதீனத்தின் மூலமாக தயார் செய்யப்பட்டு டெல்லியில் கொடுத்துள்ளார்கள். அதை இன்றைய பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் நினைவுபடுத்துகின்ற வகையே, வரலாற்று பெருமைகளை உலகுக்கு எடுத்துக்காட்டு வகையிலே மீண்டும் இந்த செங்கோலை நினைவுபடுத்தியுள்ளார். அதனால் அந்த செங்கோல் என்ற பெயரில் செங்கோல் ரயில் என்று டெல்லியிலிருந்து மயிலாடுதுறை கும்பகோணம் வழியாக தஞ்சாவூர் சென்றடைந்து திருச்சி வரை ஒரு ரயில் இயக்குவதற்கான அனைத்து நடவடிக்கை எடுப்போம். அதேபோல் மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில் உள்ள அத்தனை ரயில் நிலையங்களிலும் விரைவு ரயில்கள், எக்ஸ்பிரஸ் ரயில்கள் நின்று செல்வதற்கான நடவடிக்கை எடுப்போம். அதேபோல் கும்பகோணத்தில் உலகம் போற்றக்கூடிய வகையில் 12 ஆண்டுக்கு ஒரு முறை உலக மகா மகா பெருவிழா காண்போம். அந்த மகாமக விழாவை தேசிய ஆன்மீக திருவிழாவாக நடத்துவதற்கான நடவடிக்கை எடுப்போம். இதுபோல் எண்ணற்ற பல திட்டங்களை கொண்டு வருவோம். குறிப்பாக படித்துவிட்டு வேலையில்லாத இருக்கின்ற மாணவர்களுக்கும் படிக்காமல் கூலி வேலை செய்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கும் அவரவர்கள் தகுதிக்கு ஏற்றவாறு பல்வேறு நிறுவனங்களை கொண்டு வந்து வேலையில்லா திண்டாட்டத்தை போக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில் உள்ள விவசாயிகளுக்கு விவசாய தொழில் பாதிக்கப்படாத வகையில் பசுமை தொழில் சார்ந்த தொழிற்சாலைகள், நிறுவனங்கள் கொண்டு வருவோம். அதோடு மட்டுமல்லாமல் மயிலாடுதுறையில் உள்ள அரசு மருத்துவமனையிலும் கும்பகோணத்தில் உள்ள அரசு மருத்துவமனையிலும் போதுமான மருத்துவர்கள் இல்லை. மருத்துவர்கள் இருந்தாலும் போதுமான சிகிச்சைகள் பெறுவதற்கான அறைகள் இல்லை, போதுமான மருந்துகள் இல்லை, போதுமான செவிலியர்கள் இல்லை. பலவிதமான இன்றைய காலத்தில் உள்ள டெக்னாலஜி தகுந்தபடி உள்ள சிகிச்சைகள் பெறுவதற்கான எந்த வசதியும் இல்லாததால் எதை எடுத்து சிறிய ஒரு காயம் ஏற்பட்டால் கூட உடனடியாக தஞ்சை மருத்துவமனைக்கும் திருவாரூர் மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பி வைக்கிறார்கள். இந்த நிலையெல்லாம் மாற்றி ஒவ்வொரு தாலுகா மருத்துவமனைகளிலும் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் உள்ள மருத்துவமனைகளும் போதுமான மருத்துவர்கள், போதுமான செவிலியர்கள், போதுமான மருந்துகள் மற்றும் உள்ள எக்ஸ்ரே, அல்ட்ரா ஸ்கேன் வசதி, கர்ப்பிணி பெண்களுக்கான வசதி அனைத்தும் செய்து தருவோம். நான் இது நாள் வரை ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவோ நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினராக இருந்தது கிடையாது. மாறாக முதன் முதலாக எனது சொந்த ஊரில் ஆடுதுறை பேரூராட்சியினுடைய உறுப்பினராக ஆகி திரும்ப அந்த தலைவர் பதவிக்கு போட்டியிட்டிருக்கின்ற காலகட்டத்தில் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம் என்ற நம்பிக்கையில் இருந்தது காரணத்தினால் தேர்தலை நடத்த விடாமல் தடுத்து தில்லுமுள்ளு செய்த முயற்சி செய்தார்கள். ஆனால் அந்த முயற்சி பலனளிக்காமல் நீதிமன்றம் சென்று, அதுவும் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அவர்கள் முன்பு வழக்கு நடத்தி 13 நாட்களில் தீர்ப்பை பெற்று தஞ்சை மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் தலைமையில் தேர்தலை நடத்த வேண்டும் என்று உத்தரவிட்டு நேரடியாக எஸ்பி டிஐஜி அவர்களுடைய தலைமையில் தேர்தல் நடத்தப்பட்டது. அதில் நான் அன்ன போஸ்டாக போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டதில் நான் என்னுடைய குலதெய்வ மருத்துவர் ஐயா அவர்களுடைய அறிவுறுத்தலின்படியும் மருத்துவர் சின்னையா anbumani ராமதாஸ் அவர்களுடைய ஆலோசனைப்படியும் பாட்டாளி மாடலுக்கு எடுத்துக்காட்டாக ஆடுதுறை பேரூராட்சி விளங்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதன் அடிப்படையில் ஒரு சொட்டு தண்ணீர் கூட நான் அந்த பேரூராட்சியில் அருந்தாமல் வீட்டிலிருந்து சுடுதண்ணி எடுத்து தான் குடித்து வருகின்றேன். அந்த வகையில் மக்களுக்கு என்ன தேவையோ, திராவிட மாடலுக்கு எப்படி பாட்டாளி மாடல் எப்படி என்பதை உணர்த்துகின்ற வகையில், பாட்டாளி மாடல் இதுதான் என்பதை உணர்த்துகின்ற வகையில் ஆடுதுறை பேரூராட்சியில் செய்து வருகின்றேன். நான் அந்த பேரூராட்சி மன்ற தலைவராக கையெழுத்து விட்டவுடன் அதிகாரிகளை அழைத்து கொண்டு முதல் சேவை செய்தது சாக்கடைகளை தூர்வாரும்படி. 30 ஆண்டுகளாக சாக்கடைகள் கட்டி துந்து போய் கிடந்தது. மழை பெய்தால் 5 நிமிடம் மழை பெய்தால் கூட ஒரு சாலையும், அதாவது ரோடும் அந்த சாக்கடைகளும் ஒன்றாக காட்சியளிக்கும், குளம்போல் காட்சியளிக்கும் அந்த அவல நிலை. அதனால் ஏகப்பட்ட விஷப்பூச்சிகளால், ஏகப்பட்ட கிருமிகளால் பலவிதமான நோய்கள் வந்த அபாயத்தை உணர்ந்து உடனடியாக சாக்கடை மட்டும்தான் தூர்வாரினும். அதே போல் ஒவ்வொரு சாதிக்கு ஒரு சுடுகாடு இருந்து வருகிறது. அந்த சுடுகாடுகள் எல்லாம் காடுகளாக மண்டி கிடந்தது. 25 ஆண்டுகளுக்கு மேலாக குப்பை கிடங்குகளாக மலை போல் உயர்ந்து காட்சியளித்தது. இதையெல்லாம் அகற்றி 3 மாதங்களில் குப்பை இல்லாத நகராக்கி, சாக்கடை வசதிகளை போக்கி சுகாதாரத்தோடு நகராக்கி, சுடுகாடுகளை சுத்தப்படுத்தி ஒரு நவீனமயமாக்கப்பட்ட எரிவாயு தகன மேடை அமைத்திருக்கிறோம். எரிவாயு தகன மேடை அனைத்து சாதி மக்களும் ஒன்றாக எரிப்பதற்கும் புதைப்பதற்கும் எரிவாயு தகன மேடையை அமைத்துள்ளோம். அதே போல் ஒரு புதிய பேருந்து நிலையத்தை கட்டி வருகின்றோம். அதே போல் அனைத்து வார்டுகளிலும் அந்தந்த மக்களுக்கு என்ன தேவையோ, குடிநீராக இருக்கட்டும், அல்லது சாலை வசதியாக இருக்கட்டும், அல்லது மின்சார வசதிகளாக இருக்கட்டும், அல்லது மாணவர் ஏற்ற கல்வி நிறுவனமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உடனுக்குடன் செய்து வருகின்றோம். குறிப்பாக ஆடுதுறை மண்ணுக்கு பெருமை சேர்த்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மூத்த தலைவர்களில் ஒருவரும் முன்னாள் அமைச்சருமான கோசி மணி அவர்களுக்கு தேர்தல் வாக்குறுதி நாங்கள் கொடுத்திருந்தோம். நான் வெற்றி பெற்ற தலைவர் ஆனால் கோசி மணி அவர்களுக்கு ஒரு மணிமண்டபம் அமைப்போம் என்று சொன்னோம். அதன் அடிப்படையில் 1 கோடி ரூபாய் செலவில், அதுவும் ஆடுதுறையில் உள்ள அனைத்து தரப்பு மக்களால் பங்களிப்போடு அந்த மணிமண்டபம் கட்டி வருகின்றோம். அவருக்கு அந்த மணிமண்டபத்தில் நூலகம் ப்ளஸ்ஸு இளைஞர்களுக்கான உடற்பயிற்சி நிலையத்துடன் அமைத்து வருகிறோம். நாங்கள்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகமும் எதிரும் புதிருமாக இருந்தவர்கள். ஆனால் அவர் இறந்து போன பிறகு இந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்த வகையில், அதை நினைவுபடுத்துகின்ற வகையில் மகத்தான சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தால் செய்யாத சேவையை நாங்கள் செய்து வருகின்றோம். இதேபோல் மருத்துவர் anbumani Ramadoss அவர்களுடைய மாநிலங்களவை நிதியிலிருந்து 25 லட்சம் ரூபாய் உள் விளையாட்டு அரங்கம் அமைக்கப்பட்டு அந்த விளையாட்டு அரங்கத்தில் மாநில அளவிலான இறகுபந்து போட்டி நடத்தினோம். குறிப்பாக இளைஞர்களுக்கான பிப்ரவரி 12ஆம் தேதி சுவாமி விவேகானந்தருடைய 162வது பிறந்தநாளை முன்னிட்டு தேசிய இளைஞர் தின விழாவாக கொண்டாடினார்கள். அதில் மாநில அளவிலான இறகுபந்து போட்டியும் மாநில அளவிலான கைப்பந்து போட்டியை நடத்தி நாகாலாந்து மாநிலத்தினுடைய ஆளுநராக இருக்கின்ற ஐயா இலகணேசன் அவர்கள் அழைத்து நூற்றுக்கணக்கான இளைஞர்களுக்கு பரிசு கொடுத்தோம். அதே போல பெண்களுக்கென்று மார்ச் 8ஆம் தேதி மகளிர் தின விழா நடத்தப்படுவதை முன்னிட்டு ஆடுதுறை பேரூராட்சியில் உள்ள 15 வார்டுகளில் உள்ள பெண்களும் 1000க்கும் மேற்பட்ட பெண்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி 642 பெண்களுக்கு பரிசு கொடுத்துள்ளோம். இப்படி ஒவ்வொரு வார்டிலும் வித்தியாசமான திட்டங்களை கொண்டு வருகின்றோம். குறிப்பாக அனைத்து பகுதிகளிலும் வடிகால் வசதி, குடிநீர் வசதி, கொசு இல்லாத நகரமாக்க கொண்டு வருகின்றோம். புதிய புதிய திட்டங்களை அரசாங்கத்தால் சிந்திக்கக்கூடிய வகையில் அரசாங்கத்தால் முடியாததை கூட நாங்கள் செய்து வருகின்றோம். இது ஒரு வியப்பாக, எடுத்துக்காட்டாக, பாட்டாளி மாடலுக்காக ஆடுதுறை பேரூராட்சி விளங்கி வருகிறது. சாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு ஒரு பொது மனிதனாக ஒரு குடும்பத்தை போல காட்சியளித்து வருகிறது. குறிப்பாக இதுவரை தமிழகத்தில் யாரும் செய்ய முடியாத நிகழ்வு ஆடுதுறை பேரூராட்சி சார்பாக கடந்த 2 ஆண்டுகளாக இஸ்லாமியர்களுக்கான இப்தார் நோன்பு நிகழ்ச்சி அனைத்து சாதி மதத்தினரையும் அரசியல் கட்சிகளையும் வர்த்தக வியாபாரிகள் அழைத்து ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை வைத்து இப்தார் நோன்பு நிகழ்ச்சி நடத்தி வருகின்றோம். அதேபோல் கிறிஸ்தவர்களுக்கான கிறிஸ்துமஸ் விழாவிலும் அனைவரும் பங்கேற்றது விழாவினை சிறப்பாக சாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு செய்து வருகிறோம். கடந்த 7 ஆண்டுகளாக ஆடுதுறையில் என்னுடைய சகோதர வழக்கறிஞர் மாக்கா ராஜா அவர்கள நினைவாக ஒரு ஆம்புலன்ஸ் திட்டத்தை, இலவச ஆம்புலன்ஸ் திட்டத்தை செய்து வருகிறோம். அது கிட்டத்தட்ட 3000க்கு மேற்பட்டவர்களுக்கு அந்த பலன் பெற்றுள்ளது. அதேபோல் ஆண்டுதோறும் என் சகோதர வழக்கறிஞர் மாக்கா ராஜா நினைவு நாளில் 500க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ரத்தம் வழங்கி வருகிறார்கள். அந்த வகையில் என்னுடைய குலதெய்வ மருத்துவர் ஐயா அவர்களுடைய 85வது பிறந்த ஆண்டை முன்னிட்டு குடந்தையில் கடந்த செப்டம்பர் 10ஆம் தேதி 85 ஜோடி மணமகளுக்கு திருமணத்தை நடத்தி வைத்தோம். அந்த திருமணமானது வன்னியர் சாதிக்கு மட்டுமல்லாமல் 16 வகையான சாதி, அனைத்து சாதி மக்களுக்கும் இந்த திருமணத்தை நடத்தி வைக்கின்றோம். அதேபோல் ஆண்டுதோறும் குடந்தை தலைமையிடமாக கொண்ட குடந்தை மாவட்டத்திலும் மயிலாடுதுறை தலைமையிடமாக கொண்டு மயிலாடுதுறை மாவட்டத்திலும் ஆண்டுக்கு 2 முறை எத்தனை ஜோடிகளுக்கு வேண்டுமானாலும் அனைத்து சாதி மக்களுக்கும் திருமணத்தை செய்து வைப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னால் முடிந்த அளவிற்கு அல்ல, எவ்வளவு திட்டங்கள், எடுத்துக்காட்டாக மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதிக்கு என்னென்ன தேவையோ, மத்திய அரசுடைய திட்டங்கள் என்னென்ன தேவையோ அத்தனையும் கொண்டு வருவோம். அந்த வகையில் என்னை பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்க மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இப்படி எந்த ஒரு அரசியல் பதவியிலும் இல்லாதப்பவே மக்களுக்கு பல நன்மைகள் செஞ்சவர். இவரை வந்து வழக்கம் போல் பாட்டாளி மக்கள் கட்சி சொல்கிறத போலவே இவரை தவறாக சித்தரிக்கிறதுக்கு இந்த தேர்தல் நேரத்தில் இவரை வந்து வீழ்த்திடலாம் அப்படின்னு வந்து பலரும் திட்டமிட்டு பல பொய்களை பரப்பி வராங்க. இவங்கெல்லாம் வந்து உத்தமமான யோக்கியமான அரசியல் செஞ்ச மாதிரி இந்த இரு கட்சிகளில் அடிக்காத கொள்ளை இல்லை, ஊழல் இல்லை, எவ்வளவோ கொள்ளை அடித்து சுருட்டி இவங்க வந்து வளமாக வாழ்ந்துக்கிட்டு மக்களை வந்து கஷ்டத்தில் தான் வச்சுருக்காங்க. இன்னும் தமிழ்நாட்டின் பேரில் கடனை வாங்கிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு மத்திய அரசு எவ்வளவோ நலத்திட்ட உதவிகள் செய்கிறாங்க. அதெல்லாம் மறைச்சி இவங்க வந்து மத்திய அரசை வந்து மக்கள்கிட்ட தவறாகவும் இவங்க வந்து உதவி செய்வது போலவும் இந்த 1000 ரூபா பணம் கொடுத்துட்டு கூட சொல்லி காட்டி இன்றைக்கி மக்கள்கிட்ட அந்த 1000 ரூபா பணம் வரும் வாங்குறீங்கல்ல அப்படின்னு தான் வந்து இந்த திராவிட கட்சி வந்து ஓட்டு கேட்குது. இதெல்லாம் வந்து மக்கள் புரிஞ்சிக்கணும். மக்கள் புரிஞ்சிக்கிட்டு இவரை போன்ற நல்ல வேட்பாளர், பல வருட காலமாக நல்லது செஞ்சிட்ருக்க இவரை போல நல்ல வேட்பாளரை தேர்ந்தெடுக்கணும். வெளியூர்லேருந்து வர வேட்பாளரை தேர்ந்தெடுத்துக்கிட்டு நம்ம மண்ணுக்கும் மக்களுக்கும் என்ன பிரச்சனை அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இது வரைக்கும் வாக்குறுதிகளை கொடுத்துட்டு எதுவுமே செய்யாமல் மக்களை ஏமாத்துகிற வேட்பாளரை, ஏமாத்துகிற கட்சிகளை நம்பாமல் இவரை போன்ற ஒரு நல்ல வேட்பாளருக்கு மக்கள் வாக்களிக்கணும். நல்லதொரு மாற்றத்தை நீங்கள் தந்தால் நிச்சயம் இந்த மயிலாடுதுறை மண்ணும் மக்களும் மாற்றத்தை காண்பீர்கள். சாதி மத பேதமின்றி நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். நன்றி.